முப்பது நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள் வந்து ஒரு தீட்டு நாட்களாக பார்க்கப்படும். அந்த தீட்டு பட்டு விடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த முப்பது நாள் கழித்து இன்னைக்கு வந்து விஜய் வந்து அதுவும் அவங்க வீட்டுக்கு விஜய் அவர்கள் ஒரு புதிய கலாச்சாரத்தை உண்டு பண்றாரு. உன் வீட்டுல எழவு விழுந்தா என்ன, உன் வீட்டுல நல்லது நடந்தா என்ன, எவன் செத்தா என்ன, நான் உன்னை சந்திக்கணும்னா நீ என்னுடைய பனையூருக்கு தான் வரணும். புஸ்ஸி ஆனந்த் வீட்லயோ, இதே வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய வீட்லயோ, இதே திரு விஜய் அவர்களுடைய வீட்லயோ ஒரு இழப்பு ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா முதல்வர் வந்து எங்க வீட்டுக்கு வாப்பா, நான் உனக்கு ஆறுதல் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா விஜய் அதை ஏற்றுக்கொள்வாரா? நாளைக்கு மக்கள் இதே போல வெள்ளத்தாலேயோ ஏதோ ஒரு விபத்தாலேயோ இறந்து போறாங்கன்னு வச்சுக்கேன், அந்த மக்கள்லாம் விஜயை வந்து வீட்டுல வந்து சந்திக்கணுமா? விஜய் வந்து அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போக மாட்டாரா? அந்த கடிதத்தை வெளியிட்டா மக்கள் அதை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க இல்லையா? ஆமா, உண்மையாவே மறுத்திருக்காங்க, விஜயின் சார்பாக இந்த இது கேட்டிருக்காங்க, அரசாங்கம் மேலதான் தப்பு இருக்கு அப்படின்றதை புரிந்து கொள்ளலாம்ல. ஏன் நீங்க அந்த அனுமதி கடிதத்தை வெளியிடுவதற்கு மறுக்கிறீங்க? கரூர்ல நீங்க ஹோட்டல் எடுத்து அந்த மக்களை சந்திக்கணும் அப்படின்னு முற்பட்டா மட்டும்தான் அந்த திருமண மண்டபத்தை போய் திமுக காரங்க மிரட்டுவாங்க. இதே மகாபலிபுரத்துல வந்து திமுக ஆட்களை கிடையாதா? இப்ப நீங்க மகாபலிபுரத்துல போய் சந்திச்சீங்கல்ல, இதற்கு எந்த காவல்துறையினுடைய அனுமதி கேட்டீங்க? யாருமே கிடையாது. கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த அந்த சம்பவத்திற்கு பிறகு தாவேகாவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் முப்பது நாட்கள் கழித்து இன்று வந்து பாத்தீங்கன்னா மாமல்லபுரத்துல இருக்கக்கூடிய ஃபோர் பாயிண்ட் அப்படிங்கிற நட்சத்திர விடுதியில அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தை சேர்ந்த இருநூற்று முப்பத்தி ஐந்து பேரை ஒரு தனியார் பஸ்ஸை வைத்து இங்கு அழைத்து வந்து அந்த குடும்பத்தினரை ஒரு நட்சத்திர ஓட்டல்ல ஒரு இருக்கக்கூடிய ஒரு ஹால்ல சந்திச்சிருக்கிறார். ஏன் அவர் வந்து கரூருக்கு போகாம மகாபலிபுரத்துக்கு வந்து அழைச்சிட்டு வந்து சந்திச்சிருக்காரு? அதற்கு டிவிகே சார்பாக சொல்லக்கூடிய ரீசன் என்ன அப்படின்றத பத்தியும் இதனுடைய முழுமையான பின்னணிக்கான அலசல் பத்தியும் ஒரு பார்வையாகவும், இன்னொன்னு என்ன அப்படின்னா தவெக தலைவர் விஜய் அவர்கள் எந்த மாதிரியான அரசியலை செய்கிறார், மக்கள் வந்து எப்படி இதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற இந்த க இறப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் குறித்தும் தான் வந்து நம்ம முழுமையான ஒரு காணொலியாக இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது என்னன்னா, முப்பது நாள் முடிஞ்சிடுச்சு. முப்பது நாள் முடிஞ்சு இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் அந்த துக்கம் அனுசரிக்கப்பட்ட அந்த குடும்பங்களை நேரில் சென்று அந்த கரூர்ல சந்திக்காம அந்த முப்பது நாள் கழித்து, முப்பது நாள்ன்றது நம்ம வீடு ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு இறப்பு ஏற்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன், முப்பது நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதை நாட்கள் வந்து ஒரு தீட்டு நாட்களாக பார்க்கப்படும். அந்த தீட்டு பட்டு விடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த முப்பது நாள் கழித்து இன்னைக்கு வந்து விஜய் வந்து அதுவும் அவங்க வீட்டுக்கு ஒரு இழப்பு ஏற்பட்டால் இழப்பு ஏற்பட்டவரினுடைய வீட்டுக்கு போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்வது அப்படின்றது நம்மளுடைய பண்பாடா, நம்மளுடைய தமிழ் கலாச்சாரமா? அப்படி இல்லைன்னா இறப்பு ஏற்பட்டவர்களை நம்மளுடைய வீட்டுக்கு வரவழைச்சி நம்ம என்னதான் மிகப்பெரிய பணக்காரங்களா இருக்கட்டும், வசதி படைச்சவங்களா இருக்கட்டும், ஆனா ஒரு இடத்துல ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்குன்னா நம்ம தான் அந்த இடத்துக்கு போய் அவங்க துக்கம் அனுசரிக்கணும். அப்படி நம்மளால அந்த இறப்புக்கு போக முடியலன்னா அட்லீஸ்ட் நம்ம வந்து பதினைந்தாவது நாள் அந்த காரியத்துக்கு போவோம். அதுக்கும் நம்மளால போக முடியல அப்படின்னா அதுக்கப்புறம் முப்பதாவது நாள் முப்பது துக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு போவோம். ஆகவே இப்படி நம்ம போய் ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு ஒரு ஆறுதலை சொல்லிட்டு நம்மளால முடிஞ்ச உதவி ஏதாவது பண்ண முடிஞ்சா ஒரு செல்வந்தரா இருந்தா பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரியான வேலைகளை செய்வோம். ஆனா எந்த ஒரு தமிழக வரலாற்றிலேயே, இந்திய வரலாற்றுனே சொல்லலாம், இந்திய வரலாற்றிலேயே நடக்கக்கூடாத ஒரு கலாச்சாரமாக விஜய் அவர்கள் ஒரு புதிய கலாச்சாரத்தை உண்டு பண்றாரு. உன் வீட்டுல எழவு விழுந்தா என்ன, உன் வீட்டுல நல்லது நடந்தா என்ன, எவன் செத்தா என்ன, நான் உன்னை சந்திக்கணும்னா நீ என்னுடைய பனையூருக்கு தான் வரணும் அப்படின்ற அளவுக்கு பனையூர் பண்ணையாராக மாறிதான் இந்த இடத்துல வந்து இந்த மக்களை அவர் பாவிக்கிறார். இதுல வந்து அவர்கள் மீது உண்மையான அக்கறையோ அல்லது அந்த இறப்புக்கான அவர் முழுமையாக தான் தான் பொறுப்பு அப்படின்னு ஏற்றுக்கொண்டோ ஒரு மனவலியோடெல்லாம் இந்த சந்திப்பு நடக்கல அப்படின்றது இது மூலியமாவே தெரியுதா இல்லையா? இதை தான் நம்ம வந்து உண்மையாவே அப்பையிலிருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். விஜய் அவர்கள் மக்களின் நலன்ல முழுமையான அக்கறை கொள்ளல, விஜய் அவர்களுக்கு தான் தான் முதலில் முக்கியம், அதன் பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா மக்கள், அரசியல், மக்களுக்கான சேவை எல்லாமே அதன் பிறகுதான் அவர் அடுக்கி வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தை அடிக்கடி நாங்கள் பேசி கொண்டுதான் இருக்கோம். ஆனால் வந்து இதற்கு கீழே கமெண்ட் போடுற டிவிகே ரசிகர்கள்லாம் வந்து விஜய் அவர்கள் பார்த்து இருக்கக்கூடியவர்கள்லாம் கதறாங்க, கதறு கதறு அப்படின்ற ஒரு கமெண்டை போடுகிறார்கள். ஆனா உண்மையாகவே அவர் எப்படி நடந்துக்கிட்டாரு அப்படின்றத நம்ம இது மூலியமா புரிஞ்சுக்க முடியுதா இல்லையா? ஏன் அப்படின்னா முப்பது நாள் உங்களுக்கு டைம் இருந்தது, நீங்க வந்து ஒரு ஒரு இழப்பு ஏற்பட்டுடுச்சு, அதன் பிறகு அறுபத்தி எட்டு மணி நேரம் கழித்து தான் ஒரு காணொளி போட்டீங்க. அந்த காணொலியிலேயே நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க நான் நிச்சயமாக உங்களை வந்து நேரில் சந்திப்பேன் அப்படின்னு. அப்ப இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்கள் எல்லாமே ஆதரவு தெரிவிச்சாங்க. என்னன்னா விஜய் தான் சொல்றாருல, நான் வந்து மனவலியோடு இருக்கேன், நான் வந்து நிச்சயமா நேர்ல சந்திப்பேன் அப்படின்னு சொல்றாருல, அதன் பிறகு எதுக்கு நீங்க வந்து அவரை பத்தி பிளேம் பண்ணி பேசுறீங்க அப்படின்னு. ஆனா இன்னைக்கு என்ன நடந்தது, விஜயை வந்து இழந்த குடும்பத்தினர் பல பேர் வந்து சந்திக்கக்கூடிய நிலையை விஜய் ஏற்படுத்தியிருக்கிறார். அதுல எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. நாற்பத்தி ஒரு பேர் குடும்பத்துல ஐந்து குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அதற்கு ஒப்புக்கொள்ளல அப்படின்ற செய்தியும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அந்த செய்தியை நான் உங்களுக்கு இதுடன் இணைக்கிறேன். ஒரு ஆங்கில பேப்பர்ல வந்து அதை வந்து பதிவிட்டிருக்கிறார்கள். ஆகவே சில பேர் அதை ஒப்புக்கொண்ட சில பேர் தான் வந்து இங்க வந்திருக்காங்க. வந்து இந்த இடத்துல வந்து விஜய் அவர்கள் முதலில் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா ஒரு ஒரு குடும்பத்தையும் சந்திக்க போவதாக சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு என்னன்னா எல்லாரையும் ஒரே ஹால்ல உட்கார வச்சு எல்லாருக்கிட்டையும் அப்படியே ஒரு ஒருத்தர்கிட்டயா பேசிக்கிட்டு வராரு. அவங்க என்னென்ன கேட்கறாங்க, என்னென்ன உதவிகள் தேவை கேட்கறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து கேட்டு பேசுறாரு. பேசிட்ட பிறகு என்ன சொல்லியிருக்காங்க தவெக தார சார்பாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க குடும்பத்துக்கு தேவையான மருத்துவ செலவு, அது மட்டும் இல்லாம உங்களுடைய கல்வி செலவு, இதெல்லாம் நாங்க வந்து ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லியிருக்கதா வந்து தகவல்கள் கிடைச்சிருக்கு. அதற்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா டிவிகேவை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா வந்து சொல்லியிருந்தாரு, எல்லா குடும்பங்களையும் வந்து பாதிக்கப்பட்ட எல்லா குடும்பங்களையும் விஜய் அவர்கள் தத்தெடுத்துக்கிறார், தத்தெடுத்து கொண்டு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வார். அது மட்டும் இல்லாமல் மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் தொகை வந்து நிவாரண தொகையாக வழங்குவாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து என்னன்னா மருத்துவ செலவு, கல்வி செலவு இதெல்லாம் வந்து நாங்க ஏற்றுக்கொள்கிறோம், இந்த கட்சியும் இந்த நாங்களும் உங்களுக்கு எப்பவுமே உறுதுணையாக இருப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையே சொல்றாங்க. இதே ஒரு விஷயம் நான் கேட்கிறேன், இதே புஸ்ஸி ஆனந்த் வீட்லயோ, இதே வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய வீட்லயோ, இதே திரு விஜய் அவர்களுடைய வீட்லயோ ஒரு இழப்பு ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய ஏதாவது ஆளக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் இல்ல முதல்வராக கூட இருக்கட்டுமே, முதல்வர் வந்து என்ன வந்து எங்க வீட்டுல வந்து பார்த்து நீ துக்கம் வந்து ஆறுதல் நான் சொல்றேன், நீ வந்து துக்கம் அனுசரிச்சுட்டு போப்பா, எங்க வீட்டுக்கு வாப்பா, நான் உனக்கு ஆறுதல் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா விஜய் அதை ஏற்றுக்கொள்வாரா? அப்போ விஜய் அவர்களுக்கு அந்த பணம் படைத்த அந்த செல்வாக்கு படைத்த விஜய் அவர்களுக்கு ஒரு நியாயம், இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு அவர்களுக்கு ஒரு நியாயமா? உங்ககிட்ட பணம் வசதி அப்படின்னு நீங்க ஒரு பணக்காரராக இருந்தீங்க, ஒரு பண்ணையாராக இருந்தீங்க அப்படின்னா உங்களை தேடி இல்லாதப்பட்டவர்கள் உங்களிடம் வந்து கையேந்திக்கிட்டு நீங்க சொல்றதை கேட்டு தலையாட்டிக்கிட்டு ஒரு பஸ் வச்சு கூட்டிட்டு வருவீங்க. அந்த பஸ்ல ஏறிட்டு அகதிகள் போல வந்துட்டு போகணுமா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? எதற்காக விஜய் அவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம்தான் வந்து மிகவும் வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய டிவிக்கு ஆதரவாளர்கள் மக்கள் எல்லாருமே கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க விஜய் அவர்களுக்கு. ஏன் விஜய் அவர்களே, நீங்க தானே, உங்களால தானே அந்த நாற்பத்தி ஒரு பேர் வந்து செத்து போனாங்க, உங்களை பார்க்க வந்து தானே செத்து போனாங்க, ஆனா நீங்க ஏன் போகாம அவங்கள இங்க வர வச்சு மகாபலிபுரத்துல இருக்கக்கூடிய நட்சத்திர விடுதிக்கு வர வச்சு பாக்குறீங்க? இது எவ்வளவு பெரிய தவறு, இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிவிகேவை சேர்ந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் அவங்களே வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள்ல வந்து கருத்துக்களை பதிவிடுறாங்க. ஏன் விஜய் அண்ணா இப்படி பண்ணிட்டீங்க, நாங்க உங்க நம் நாங்க வந்து உங்களை நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்தே இதை தானே எல்லாருமே சொல்றாங்க, நம்பாதீங்க விஜய் அவர்களை நம்பாதீங்க. ஏன்னா விஜய் அவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன ஒரு வார்த்தை தான், எலைட் பொலிட்டீஷியன். தன்னுடைய வருமானத்தை பயன்படுத்தி அரசியல் எப்படி தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் அரசியலுக்கு வராரு. முதலில் விஜய்க்கு விஜயினுடைய நலன் தான் முக்கியம், அவருடைய சேஃப்டி தான் முக்கியம், பிறகுதான் மக்கள், மக்கள் சேவை, இப்படின்னு எல்லா ஒரு விஷயங்களும் நீங்க இந்த ஒரு விஷயத்துல இருந்து நீங்க எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நீங்க எதிர்பார்ப்பது போலவே டிவி கே தொண்டர்கள் சொல்வது போலவே விஜய் அவர்கள் தமிழ்நாட்டின் முதல்வராக வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு மக்கள் இதே போல வெள்ளத்தாலேயோ இல்லை ஏதோ ஒரு பேரிடராலேயோ இல்லை ஏதோ ஒரு விபத்தாலேயோ இறந்து போறாங்கன்னு வச்சுக்கேன், அந்த மக்கள்லாம் விஜயை வந்து வீட்டுல வந்து சந்திக்கணுமா? விஜய் வந்து அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போக மாட்டாரா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. இன்னைக்கு எந்த ஒரு ஆட்சி அதிகாரத்திலுமே இல்லை, நீங்க ஒரு சாதாரண ஒரு மனிதர் தான், நாங்க எப்படியோ அதே போல நீங்களும் ஒரு இந்திய குடிமகன், அவ்வளவுதானே தவிர உங்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இப்ப கையில கிடையாது. அப்படி இப்ப இருக்கும் போதே நீங்க வந்து எல்லாரையுமே வீட்டுல வர வச்சு சந்திச்சு, அதுவும் ஒரு இறப்புக்கு கூட உங்க வீட்டுல வந்து ஆறுதல் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குறீங்க அப்படின்னா, நாளைக்கு நீங்க ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டிருந்தால் அந்த ஆட்சி அதிகாரத்தை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இழப்புகள், ஏற்படக்கூடிய ஆபத்துகள் எல்லாத்துக்குமே உங்க வீட்டுல வந்து உங்களை சந்திக்கணும்ன்ற ஒரு நிலையை ஏற்படுத்துவீங்களா? இல்ல பனையூர் பண்ணையார் வீட்டிலேயே சட்டமன்றத்தை உருவாக்குவீங்களா அப்படின்ற கேள்வியெல்லாம் எழுதா இல்லையா? இது வந்து நம் ஒருத்தருடைய தனிப்பட்ட ஆதங்கம் கிடையாது. விஜய் அவர்கள் மீதோ இல்ல டிவி கேவினுடைய தொண்டர்கள் மீதோ யாருக்குமே எந்த ஒரு கோபமோ இல்ல வந்து அவர்களை எதிர்க்கக்கூடிய தேவையோ யாருக்குமே கிடையாது. ஆனால் நடக்கக்கூடிய அரசியல் யாருக்காக அரசியல் பண்ண வந்தீங்க? மக்களுக்காக அரசியல் பண்ண வந்தீங்க. உங்களை நம்பி லட்சக்கணக்கான பேர் அன்னைக்கு கூடினாங்க. அந்த லட்சக்கணக்கான பேர் கூடியதில் தான் நாற்பத்தி ஒரு பேர் செத்தாங்க. அப்ப அதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டிய விஜய் அவர்கள் இன்னைக்கு வந்து பொறுப்பற்ற ஒரு நிலையில தனியார் விடுதியில அவர்களை தங்க வைத்து பார்க்கிறார் அப்படின்னா இது எவ்வளவு ஒரு கேவலமான மனப்பான்மையை வெளிப்படுத்துகிறது அப்படின்றதா இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இன்னொன்னு இதற்காக டிவி கே சார்பாக சொல்லப்படுகிற ஒரு விஷயம் என்னன்னா, அதாவது நாங்க முற்பட்டோம், அந்த மக்களை பார்ப்பதற்கு முயற்சி செய்தோம் டிவி கே சார்பாக, இதற்கு வந்து திமுக அரசாங்கம் தான் அனுமதி தரல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவங்க வைக்கிறாங்க. சரி, நாங்க என்னன்னா நியாயமா பேசுவோம், யாருக்குமே சப்போர்ட் பண்ணல, ஒரு இது ஒரு இழப்பு, இதற்கான நீதி கிடைக்கணும், இதுக்கு நியாயமா நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு மனிதாபிமானத்தோட பேசலாமே. அந்த அதாவது நீங்க அந்த இடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்க, அங்க வந்து உங்களுக்கு அனுமதி கிடைக்கல அப்படின்னா அந்த காவல்துறையின் சார்பாக அனுமதி மறுப்பு கடிதம்னு ஒண்ணு கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த கடிதத்தை வெளியிடுங்க. அந்த கடிதத்தை வெளியிட்டா மக்கள் அதை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க இல்லையா? ஆமா, உண்மையாவே மறுத்திருக்காங்க, விஜயின் சார்பாக இந்த இது கேட்டிருக்காங்க, அப்ப அவங்க தான், அவங்க மேலதான் தப்பு இருக்கு, அரசாங்கம் மேலதான் தப்பு இருக்கு அப்படின்றதை புரிந்து கொள்ளலாம்ல. ஏன் நீங்க அந்த அனுமதி கடிதத்தை வெளியிடுவதற்கு மறுக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த இடத்துலதான் நீங்க யோசிக்கணும். அவங்களால வெளியிட முடியாது. ஏன் அப்படின்னா இவங்க காவல்துறையிடம் கேட்ட விஷயங்களை காவல்துறையால நிச்சயமா பண்ணவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிபந்தனைகளை தான் டிவிகே சார்பாக கேட்டாங்க. என்னன்னா ஒரு லாக்டவுனுக்கு இணையான ஒரு விஷயங்களை தான் கேட்டாங்க. நாங்க கரூருக்கு வரணும் அப்படின்னா விஜய் அவர்கள் இங்கிருந்து தனி விமானம் மூலியமா தான் வருவாரு. திருச்சி விமான நிலையத்துல ஆயுதமேந்திய போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும். அது மட்டும் அல்லாமல் திருச்சியிலிருந்து அவர் கரூர் செல்லும் போது ஒரு இடத்துல கூட ரெட் சிக்னலே விழக்கூடாது, ஃபுல்லா கிரீன் சிக்னலா இருக்கணும், ஒரு வண்டி கூட அந்த பாதையில போகக்கூடாது அப்படின்ற இதுவு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தை போய் நேர்ல சந்தித்து பேசும்போது சுற்றி இருக்கக்கூடிய ஒரு கிலோமீட்டர் தூரத்துல மக்கள் நடமாட்டமே இருக்கக்கூடாது, எந்த ஒரு விஷயமும் வந்து விஜய் அவர்களை நெருங்கக்கூடிய அளவுல ஆபத்து இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு கொடுக்கணும். என்ன லாக்டவுனா போடுறாங்க? இல்ல நீங்க வந்து பாகிஸ்தானுக்கு போறீங்களா? தமிழ்நாட்டுல இருந்து பாகிஸ்தானுக்கு போறீங்களா? வேறொரு நாடுக்கு உங்களுக்கு வந்து உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, அதனால விஜய் அவர்களுக்கு நிச்சயமா பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில உங்களை பார்க்க வந்து உங்களால் செத்து போன பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் கூறுவதற்கு செல்றீங்க. இதற்கு எதற்கு இவ்வளவு பெரிய ஒரு விஷயம்? அது மட்டும் இல்லாம அந்த குடும்பத்தை சந்திக்கும் போது பிரஸ் இருக்கக்கூடாது, அங்க இருக்கக்கூடிய செல்போன்கள் எல்லாமே ஜாமர்ல போட்டு எந்த ஒரு சிக்னலும் இது பண்ணக்கூடாது, யாருமே செல்போன் உபயோகப்படுத்தப்படாமல் அந்த செல்போன்கள்லாம் பறிமுதல் செய்யப்படும். இவ்வளவு விஷயம்லாம் எதற்காக பண்ணணும்? ஏன் அப்படின்னா இதெல்லாம் வந்து கேட்டோம் அப்படின்னா இது ஒரு லாக்டவுனுக்கு இணையான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் நிச்சயமா ஒரு காவல்துறையால பண்ணி கொடுக்க முடியாது, அது எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் சரி. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு கெடுபிடியான நிபந்தனைகள் எல்லாம் கேட்டு காவல்துறையிடம் போய் நீங்க மனு கொடுத்தீங்கன்னா அந்த மனுவை அவர்கள் ஒப்புக்கொள்வார்களா? ஆகையால் தான் அந்த இடத்துல வந்து இவங்க வந்து அந்த மனுவை வந்து அக்செப்ட் பண்ணாம காவல்துறை அதை ரிஜெக்ட் பண்ணிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தான் உண்மையான தகவல். ஆனால் இந்த விஷயத்தை வைத்து டிவிகே வந்து செய்ய முயற்சிக்கும் அரசியல் என்னன்னா, பாத்தீங்களா நாங்க வந்து கரூருக்கு போக முயற்சி பண்ணோம், ஒரு மாச காலமா நாங்க வந்து கேட்டுக்கிட்டு இருந்தோம், ஆனா வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை தான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க, ஆகவே தான் எங்களால போக முடியல. அது மட்டும் இல்லாம நாங்க வாடகைக்கு எடுத்தோம் ஒரு மண்டபத்தை, அந்த மண்டபத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா திமுக காரங்க வந்து மிரட்டிட்டாங்க, அதனால தான் அந்த மண்டபத்தையும் வாடகைக்கு விடல அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை, ஒரு பிண அரசியலை செய்கிறார்கள் இந்த டிவிகேவை சேர்ந்தவர்கள். நான் கேட்கிறேன், இதே நீங்க மகாபலிபுரத்துல இருக்கக்கூடிய அந்த ஃபோர் பாயிண்ட்ஸ் அப்படின்ற நட்சத்திர விடுதியை நீங்க புக் பண்ணி இன்னைக்கு மக்களை வரவழைச்சு சந்திச்சிங்கல்ல, இங்க வந்து நடப்பது சென்னையில மகாபலிபுரத்துல வந்து இருக்கக்கூடிய ஆட்சி யாருடைய ஆட்சி? அதே ஸ்டாலின் அவர்களினுடைய ஆட்சி தானே, அதே முதல்வர் அவர்களினுடைய ஆட்சி தானே. அப்ப இந்த இடத்துல வந்து திமுக காரங்க மிரட்டி அந்த ஹோட்டலை உங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி பண்ண மாட்டாங்களா? கரூர்ல நீங்க ஹோட்டல் எடுத்து அந்த மக்களை சந்திக்கணும் அப்படின்னு முற்பட்டா மட்டும்தான் அந்த திருமண மண்டபத்தை போய் திமுக காரங்க மிரட்டுவாங்க. இதே மகாபலிபுரத்துல வந்து திமுக ஆட்களை கிடையாதா? அவங்க மிரட்ட மாட்டாங்களா? அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க மகாபலிபுரத்துல போய் சந்திச்சிங்கல்ல, இதற்கு எந்த காவல்துறையினுடைய அனுமதி கேட்டீங்க? யாருமே கிடையாது. அந்த நட்சத்திர விடுதியின் வாசல்ல இருக்கக்கூடியது எல்லாமே பிரைவேட் பவுன்சர்ஸ், அதாவது விஜயினுடைய இருக்கக்கூடிய ஒரு காவலர்கள் தான் இருந்தாங்களே தவிர போலீஸ் பாதுகாப்புக்கு இவங்க ஒன்றும் அனுமதி கேட்கல. இங்க யாருடைய அனுமதியும் இல்லாம நீங்க எப்படி அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தை சந்திச்சுங்க? அப்ப இந்த இடத்துல உங்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனை இல்லையா? அப்போ விஜயினுடைய அந்த அரசியல் எப்படி இருக்கு அப்படின்னா, விஜய் அவர்கள் மக்கள் மத்தியில எப்படி ஒரு நரேட்டிவை செட் பண்றாருன்னா, கரூருக்கு நான் போறதுக்கு இருந்தேன், நான் அவங்கள பார்க்கணுன்ற ஆதங்கத்துல இருக்கேன், ஆனா அதை வந்து காவல்துறை தடுக்குது, திமுக அரசு அந்த மண்டபத்தை வந்து கொடுக்க விடாமல் அந்த தனியார் திருமண மண்டபத்தை வைத்து அந்த ஆட்களிடம் போய் மிரட்டல் விடுக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு நரேட்டிவை செட் பண்ணி தனக்கு ஏத்தாது போல அந்த எலைட் பொலிட்டீஷியன் அப்படின்ற வார்த்தைக்கிணங்க அந்த பணக்கார திமிரோடு விஜய் அவர்கள் அவருடைய வசதிக்கேற்ப பாதிக்கப்பட்டவர்களை ஒரு பொம்மையாக பயன்படுத்தி அசைத்து ஆடுகிறாரே தவிர இதுல உண்மையான ஒரு வேதனையோ அவருக்கு மனவேதனையோ இல்ல உண்மையாகவே அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கு நம்ம ஆறுதலாக இருக்கணும் அப்படின்ற எந்த ஒரு விஷயமும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இதன் மூலியமாக உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது விஜய் அவர்களுக்கு என்னன்னா, நம்முடைய தொண்டர்கள் நம்ம என்ன செஞ்சாலுமே ஏத்துப்பாங்க, நம்ம எது சொன்னாலுமே ஒத்துக்கொள்வாங்க, அதனால பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை தான் இருக்குது. இந்த விஷயத்துல நீங்க இன்னொரு விஷயத்தையும் யோசிச்சு பாருங்களேன். இந்த மாதிரி விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை இந்த தனியார் விடுதியில மகாபலிபுரத்துல சந்திக்க போறாரு அப்படிங்கிற விஷயத்தை டிவிகேவினுடைய அபிஷியல் பேஜ்ல வெளியிடல, ஒரு அறிக்கையாக வெளியிடல. இது எப்படின்னா ஒரு வதந்தி நியூஸ் மாதிரி, ஒரு கிசுகிசு நியூஸ் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஊடகத்தின் வாயிலாக ஏதோ ஒரு வதந்தியை பரப்புவது போலதான் ஏதோ ஒரு செய்தி நிறுவனம் இதை எடுத்து போட்டது. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து எல்லாருடைய அந்த டிவிகேவினுடைய இருக்கக்கூடிய ஆதரவாளர்களுடைய வெப்சைட்லலாம் வந்து இந்த விஷயம் பரவுச்சு. ஆனா இன்று வரை டிவிகேவினுடைய அஃபிஷியல் பேஜில் இந்த மாதிரி நான் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை இங்கு வரவழைத்து சந்திக்க போகிறேன் என்பதை விஜய் அவர்கள் வெளியிடவே இல்லை. ஏன் அப்படின்னா இதை வெளியிட்டால் இதன் பிறகு எதிர்ப்பு என்ன வரும், இதன் பிறகு வந்து என்ன ஒரு ஆதரவு கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் தாண்டி இதை வந்து ஒரு செய்தியாக நம்ம வெளியிடாம இருக்கக்கூடிய ஆதரவாளர்களே வெளியிட்டு போட்டுமே அது மூலியமா மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு திமிரான மனப்போக்கோடு தான் இந்த வேலைகளெல்லாம் இவங்க செஞ்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையே நம்ம ஒண்ணு பார்க்கணும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா எதுக்காக நம்ம இந்த விஷயத்தை வந்து குறிப்பிட்டு விஜய் அவர்களின் மீது இந்த அளவுக்கு கோபப்படுறோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி நிறைய விஷயம் இருக்கு. ஏன்னா விஜய் அவர்கள் மீது ஒரு காலத்துல எனக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்தது. என்ன அப்படின்னா விஜய் நடிச்சிட்டு இருக்கும் போதே சரி, சினிமா துறையில இருக்கும் போதே அனிதாவினுடைய மரணம் ஏற்பட்ட போது நீட் தேர்வில் அப்போ அப்போ விஜய் அவர்கள் யாருக்குமே சொல்லாம, எந்த ஊடகத்துக்கோ எந்த காவல்துறைக்கோ யாருக்குமே தெரியாம இரவோடு இரவாக அந்த அனிதாவினுடைய அந்த மரணம் மரணித்த அந்த வீட்டுல போயிட்டு துக்கம் அனுசரிச்சார். அதே போல இந்த தூத்துக்குடி விஷயத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த பாதிக்கப்பட்டவர்கள் துப்பாக்கி சூடுல பாதிக்கப்பட்டவர்கள் குடும்பத்தினரை போய் சந்திச்சாரு. ஏன் இப்போ கூட அந்த அஜித்குமார் அந்த லாக்அப் டெத்ல இறந்தாரு இல்லையா, அவரை கூட வந்து பாத்தீங்கன்னா இரவோடு இரவாக விஜய் அவர்கள் போய் சந்திச்சார். அப்போ இதற்கெல்லாம் விஜய் அவர்கள் எந்த ஒரு காவல்துறை அனுமதியும் கேட்கல, எந்த ஒரு அரசாங்கத்தின் அனுமதியும் கேட்கல. ஆனா வந்து முன்தேதி அறிவிக்காம திடீர்னு எதுவுமே சொல்லாம கொள்ளாம திடீர்னு இந்த பயணத்தை முடிவு செய்து அங்க போய் பார்த்தாரு அப்படின்னா இந்த கரூர் மக்களை பார்ப்பதற்கு மட்டும் ஏன் விஜயால் முடியல அப்படின்னா இதற்கு பின்னாடி தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, நான் சொன்ன இத்தனை விஷயங்களுக்கும் முக்கிய ஒரு குற்றவாளியாக இருப்பது பாத்தீங்கன்னா தூத்துக்குடி விஷயத்துல ஆளும் கட்சி யாரு? அதிமுக. அப்போ இந்த அஜித் மரணம் இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுக. அப்போ இதுல முக்கிய குற்றவாளி என்பது ஆளும் கட்சியாக இருக்கிறது. ஆகவே இதை வைத்து அரசியல் செய்வதற்காக விஜய் அவர்கள் அந்த இடத்துல போயிட்டு தன்னுடைய ஆறுதலை தெரிவித்து அங்க வந்து பாத்தீங்கன்னா அரசியலை மேற்கொள்கிறார். ஆனா இந்த கரூர் சம்பவத்துல விஜய் ஏன் நேர்ல போல அப்படின்னா அந்த இடத்துல விஜய் நேர்ல போய் நாற்பத்தோரு குடும்பம் இருக்குங்க, அதுல யாராவது ஒரு ரெண்டு குடும்பம் மனசாட்சி உள்ள ஒரு ரெண்டு குடும்பம், அண்ணா உங்களை பார்க்க வந்து தானே நான் செத்தாங்க, ஏன்னா முப்பது நாள் கழிச்சு வரீங்க, இன்னுமே வந்து எங்களை பார்க்கலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி நறுக்குன்னு கேட்டாங்கன்னா விஜய் அவர்களுக்கு அது அவமானமாகிடும். அது மட்டுமல்லாமல் இந்த கரூர் நாற்பத்தி ஒரு பேர் இந்த இறப்புக்கு பின்னணியில் முக்கிய குற்றவாளியாக விஜய் தான் இருக்கிறார். ஆகவே வந்து தான் போகும்போது அந்த இடத்துல தான் தான் குற்றவாளி, யாராவது அவரை அடையாளப்படுத்தி விட்டால் அவருடைய அரசியலினுடைய வாழ்க்கைக்கு இது ஒரு மிகப்பெரிய வந்து கேள்விக்குறியா மாறிடும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பயத்தால தான் விஜய் அவர்கள் இதை செய்யாமல் இங்க மகாபலிபுரத்துக்கு வரவழைச்சி அங்க எந்த ஒரு செல்போன்ஸ் எதுவுமே யூஸ் பண்ண விடாம அங்க என்ன ஆலோசனை நடந்தது அப்படின்றத ஜஸ்ட் ஒரு செய்தியாளர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி விஜய் அவர்கள் சந்திக்கிறார், இந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடக்குது, மருத்துவ செலவு செலவு கல்வி செலவு இதையெல்லாம் விஜய் ஏற்றுக்கொள்வதாக கூறியிருக்கிறார் அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் தான் செய்தியாக வெளியிடுகிறார்களே தவிர அங்க என்ன நடந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒரு கிளிப்பாக நம்ம இது வரைக்கும் பார்க்கல. வெறும் ஒரே ஒரு போட்டோ மட்டும்தான் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா அந்த இடத்துல அப்படியே யாராவது கேள்வி கேட்டாலும் அந்த கேள்வி கேட்பது என்பது வெளியே வராமல் இருக்கணும் என்பதற்காக தான் இந்த மகாபலிபுர தனியார் விடுதியில இந்த ஹோட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய துக்கம் ஆறுதல் சொல்லக்கூடிய துக்கம் அனுசரிக்கக்கூடிய ஒரு கண் துடைப்பு நாடகத்தை விஜய் அவர்கள் அரங்கேற்றி இருக்கிறார் அப்படின்றது தான் இந்த சம்பவத்தின் மூலம் நமக்கு நிச்சயமாக தெரிகிறது. ஆகவே யாராக இருந்தாலும் சரி, ஒரு நபரை நீங்க ஆதரிக்கிறீங்களா, தாராளமா ஆதரிங்க. ஆனா அதே இழப்பு தம்முடைய குடும்பத்துல ஏற்பட்டிருக்கு, இதற்கும் விஜய் இந்த மாதிரி நடந்துக்கிறாருன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு கோபம் வருமோ அதே போல்தான் பிறருக்கும் அந்த வலி இருக்கும் அப்படின்றதை மனசில் வைத்து கொண்டு நீங்க விஜய் அவர்களின் தொண்டராக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண எந்த கட்சியும் சாராத ஒரு நபராக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் வலி எல்லாருக்கும் ஒண்ணுதான். இதுல வந்து பணக்கார திமுறை காட்ட நினைத்தால் மக்கள் அவங்களுக்கு நிச்சயமாக பாடம் புகட்டுவார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை மனதில் வைத்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பதுதான் இதுல வந்து முக்கியமான விஷயம். நன்றி, வணக்கம்.